வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு புருஷன் கதை அடுத்து தற்போது நாடகத்தையே கொச்சைப்படுத்தும் அளவிற்கு மட்டமாக இருக்கின்றது. அதாவது ராதிகா கர்ப்பமாகிவிட்டார் என்பதை உறுதிப்படுத்திய நிலையில அதை நல்லபடியாக பெற்றெடுத்து விட வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் கோபி இந்த குழந்தை வேண்டாம், அபார்ஷன் பண்ணலாமா என்று சொல்கிறார். உடனே ராதிகா கோபத்துடன் கோபியிடம் பாக்கியா கர்ப்பமாக இருக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணி என்று கேட்டார். அதற்கு கோபி சந்தோஷத்தில் என்ன பண்ண வேண்டும் என்று தெரியாமல் தலைகால் புரியாமல் ஆடினேன் என்று சொல்கிறார். இதை கேட்ட ராதிகா, பாக்கியா கர்ப்பமாக இருக்கும் பொழுது மட்டும் சந்தோஷப்பட்ட நீங்க இப்ப நான் கர்ப்பமாக இருக்கேன் என்று தெரிந்ததும் கலைக்க சொல்றீங்களே என்று திட்டுகிறார். ஆனால் ஒரு விஷயத்தை ராதிகா மறந்துவிட்டார். பாக்கியா கர்ப்பமாக இருந்ததும் இப்பொழுது ராதிகா கர்ப்பமாக இருப்பதும் ஒன்றே இல்லை. இதே மாதிரி சத்யராஜ் நடிப்பில் வெளிவந்த வீட்டில விசேஷம் என்ற படத்துல இந்த சம்பவம் நடந்தது. ஆனால் அது கூட பார்ப்பதற்கு முகம் சுளிக்கவில்லை. ஆனால் இந்த நாடகத்தின்படி கோபிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தைகளுக்கு கல்யாணமாகி பேத்தி பேரன்கள் எல்லாம் வந்துவிட்டார்கள். இந்த நேரத்துல ராதிகாவுடன் இப்படி கூத்தடிப்பது பார்ப்பதற்கே சகிக்கவே இல்லை. இதனைத் தொடர்ந்து வீட்டில் அனைவருக்கும் இந்த ஒரு விஷயம் தெரிய வரப்போகின்றது. அடுத்ததாக குடும்பத்துடன் சேர்ந்து ராதிகாவிற்கு வளைகாப்பு நடத்துவதற்கு தயாராக போகிறார்கள். அதே மாதிரி அந்த வளைகாப்பு பங்கனில் கோபியின் முன்னாள் மனைவி பாக்கியா சமையல் ஆர்டரை எடுத்து சமைத்து கொடுக்க போகிறார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.